அனுபவம் அப்படிங்கிறது என்ன? அனுபவம் என்பது அவரவர் அனுபவித்து அறிந்து கொள்வது. இன்னொருவருடைய அனுபவம் எனக்கு அனுபவமாக அமையுமா அப்படின்னா அமையாது. அல்வா நல்லா இருக்கு, அல்வா நல்லா இருக்குங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனா ஒவ்வொரு அல்வாவும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் இல்லையா? திருநெல்வேலியில அல்வா ஒரு மாதிரி இருக்கும், பாம்பே அல்வா ஒரு மாதிரி இருக்கும், முந்திரி அல்வா ஒரு மாதிரி இருக்கும். ஒவ்வொரு அல்வாவும் ஒவ்வொரு சுவையில இருக்கும். அல்வா இனிப்பா இருக்கும் பொதுவா, அவ்வளவுதான் தெரியும். ஆனா அதை ருசித்து பார்க்கிறவருக்கு மட்டும்தான் தெரியும் அது என்ன மாதிரி அனுபவத்தை தந்தது. இன்னொருத்தர்கிட்ட போய் அல்வா இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு சொல்லி புரோஜனமே கிடையாது. அப்போ அனுபவம் என்பது என்ன? அவரவர் அனுபவித்து அறிந்து கொள்ளுவது, அது அனுபவம் ஆகும். தெய்வீக அனுபவங்களும் அது போலதான். அவரவர்கள் அனுபவிப்பதை, அதனுடைய உயர்வை, அதனுடைய சிறப்பை அந்தந்த ஆன்மாதான் அனுபவித்துக் கொள்ள முடியும். அதனால எப்பயுமே இதை நீங்க தெளிவா மனசுல வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒரு இறை அனுபவம் ஏற்பட்டிருக்கா? சந்தோஷமா அனுபவிங்க, நிம்மதியா அனுபவிங்க, மகிழ்ச்சியா அனுபவிங்க. என்கிட்ட நிறைய பேர் கேட்பாங்க, அம்மா இந்த அனுபவம் எப்படி இருந்தது, நீங்க போயிட்டு வந்தீங்களே எப்படிங்க இருந்தது? நல்லா இருந்ததுங்க, ரொம்ப சிறப்பா இருந்ததுங்க. நீங்க ஒரு முறை போய் பாருங்களேன், நீங்க ஒரு முறை இந்த மாதிரி கும்பிட்டு பாருங்களேன். என்னுடைய பதிவுகள்ல எல்லாம் நிறைய சொல்வேன், நீங்க இந்த மாதிரி இந்த கடவுளை கும்பிட்டு பாருங்களேன், உங்களுக்கு என்ன தோணுதுன்னு கமெண்ட்ஸ்ல எழுதுங்களேன் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்? அல்வா உங்களுக்கு தான் ருசிக்கும். எனக்கு ருசித்த அல்வா வேற, உங்களுக்கு ருசிக்கும் அல்வா வேறு. அதனால சுவையிலேயே இவ்வளவு வேறுபாடு இருக்கிற போதே இறை அனுபவம் என்பது ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக அணு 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 அணுவாக இறைவன் நம்மை ஆட்கொண்டு அருளக்கூடிய கருணை. அந்த வான் கருணையை நாமே அனுபவித்த, நாமே அதை மகிழ்ச்சியா நம்ம கிட்ட வச்சுக்கணும். பெரியவங்க ஒரு வார்த்தை தெளிவா சொல்லி இருக்கிறாங்க, சிற்றின்பத்தையும் பேரின்பத்தையும் வெளியே சொல்லுபவன் முட்டாள். அதை விட பெரிய முட்டாள் யாரு? அது எப்படி இருக்கும்னு இன்னொருத்தண்ட போய் கேட்கிறவன் பெரிய முட்டாள் அப்படின்னு.